வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஆளுமையோட உலகத்துக்குள்ள போக போறோம். இவங்க வந்து இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்துல நியூயார்க்ல வாழ்ந்த ஒரு கலைஞர். ஆனா அதுக்கப்புறம் ஒரு ஆன்மீக போதகரா மாறினாங்க. அவங்க பேரு ஃப்ளாரன்ஸ் ஸ்கோவல் ஷின்.
ஆமா, நீங்க கொடுத்திருக்கிற இந்த ஆதாரங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுக்குள்ள எழுதப்பட்ட அவங்களோட நாலு முக்கிய புத்தகங்களோட தொகுப்பு. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அவங்களோட முதல் புத்தகம் The Game of Life and How to Play It, அதை வெளியிட எந்த பதிப்பகமும் முதல்ல முன் வரல. அதனால அவங்களே தான் அதை சொந்தமா வெளியிட்டாங்க. ஆனா இன்னைக்கு அது ஒரு பெரிய ஆன்மீக கிளாசிக்கா பார்க்கப்படுது.
அப்போ இன்னைக்கு நம்மளோட நோக்கம் வாழ்க்கை, எண்ணங்கள், அப்புறம் வார்த்தைகளோட சக்தி பத்தி அவங்க சொன்ன முக்கிய கருத்துக்களை புரிஞ்சுக்கிறது தான். ஷின் அவங்க முதல் புத்தகத்திலே ஒன்னு சொல்றாங்க, வாழ்க்கை ஒரு போர்க்களம் இல்ல, அது ஒரு விளையாட்டு அப்படின்னு. இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில பார்த்தா எல்லாருக்கும் வாழ்க்கை ஒரு போர்க்களம் மாதிரி தானே இருக்கு. வறுமை, நோய், இதையெல்லாம் எப்படி ஒரு விளையாட்டா பார்க்க முடியும்? ஷின் இதை எப்படி நியாயப்படுத்துறாங்க?
இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. ஷின்னோட பார்வையில நாம வாழ்க்கைய ஒரு போர்க்களமா பார்க்கறதுக்கு காரணம் அதோட விதிகள் நமக்கு தெரியாதது தான். எந்த ஒரு விளையாட்டுலயும் ரூல்ஸ் தெரியலன்னா அது குழப்பமா தான் இருக்கும், ஒரு போராட்டமா தான் தெரியும் இல்லையா?
ஆமா, உண்மைதான்.
ஆனா அந்த விதிகள் புரிஞ்சுட்டா அதை எப்படி விளையாடி ஜெயிக்கணும்னு தெரிஞ்சிரும். ஷின் சொல்ற முதல் விதி கொடுப்பது மற்றும் பெறுவதுங்கிற விதிதான்.
ஓகே, இது கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. இது ஒரு பூமராங் மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எதை இந்த உலகத்துக்கு கொடுக்கறீங்களோ அதுவே உங்ககிட்ட திரும்ப வரும். நீங்க அன்பை கொடுத்தா அன்பு திரும்ப வரும்.
வெறுப்ப காட்டினா
வெறுப்பு தான் திரும்ப வரும். ஏமாத்துனா நீங்களும் ஏமாற்றப்படுவீங்க. ஒரு மனிதன் எதை விதைக்கிறானோ அதையே அறுவடை செய்வான் அப்படிங்கிற பைபிள் வரிய அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க.
இது கேட்க நம்ம ஊரு கர்ம விதிய போலவே இருக்குதே.
தோற்றத்துல அப்படிதான் தெரியும். ஆனா ஒரு சின்ன ஆனா முக்கியமான வித்தியாசம் இருக்கு.
அப்படியா? என்ன அது?
கர்ம வினைங்கிறது பொதுவா பல பிறவிகளோட தொடர்ச்சியா பார்க்கப்படுது. முற்பிறவியில செஞ்சது இப்ப நடக்குதுன்னு சொல்லுவோம். ஆனா ஷின்னோட பார்வை ரொம்பவே ஒரு அமெரிக்கன் ஸ்டைல்னு சொல்லலாம். அதாவது கடந்த காலத்தை விட இந்த நிமிஷத்துல உங்க எண்ணமும் வார்த்தையும் என்ன செய்தோ அது உடனடியா உங்க யதார்த்தத்தை மாத்தும் சக்தி கொண்டதுன்னு சொல்றாங்க.
ஓ, இது ஒரு இன்ஸ்டன்ட் ரிசல்ட் மாதிரி.
ஆமா, இது ஒரு உடனடி விளைவுக்கான ஆன்மீக விதி.
அப்போ நம்மளோட எண்ணங்கள் தான் எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி அப்படின்னு சொல்றாங்களா?
மிகச்சரியா. உங்க கற்பனை தான் உங்க வாழ்க்கையை உருவாக்குற சிற்பியோட உளில்னு சொல்றாங்க. அதுக்கு மனதின் கத்தரிக்கோல், அதாவது the scissors of the mind அப்படின்னு ஒரு அழகான பேரும் வச்சிருக்காங்க. தினமும் இந்த கத்தரிக்கோல் உங்க மனசுல ஓடுற படங்களை வெட்டிக்கிட்டே இருக்குதாம். சீக்கிரமே உங்க வெளி உலகத்துல நீங்க செதுக்குன அந்த உருவங்களை நீங்களே சந்திப்பீங்க.
இது நல்ல விஷயங்களுக்கு பொருந்தும்னா அப்போ கெட்ட விஷயங்களுக்கும் பொருந்தும் இல்லையா?
கண்டிப்பா. அதுக்கு ஒரு ரொம்ப வலிமையான உதாரணம் தராங்க. ஒருத்தர் ஒரு குறிப்பிட்ட அரிய நோயை பத்தி படிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறார்.
ம்.
அதோட அறிகுறிகள், விளைவுகள்னு எல்லாத்தையும் படிச்சு அதை பத்தியே கற்பனை பண்ணியிருக்கார். போக போக அந்த நோயோட அறிகுறிகள் அவர்கிட்ட தெரிய ஆரம்பிச்சு கடைசியில அந்த நோயாலே அவர் பாதிக்கப்பட்டார்.
அடேங்கப்பா, இது கற்பனையோட அழிவுகரமான சக்திய காட்டுது. இது நிஜமாவே பயமுறுத்துது. நம்மளோட கவலைகளும் பயங்களுமே நமக்கு நோய வரவழைச்சிடும் போல இருக்கே. இந்த மனசை எப்படித்தான் சரியா கையாள்றது?
இந்த கற்பனையை சரியா பழக்கப்படுத்த மனசோட செயல்பாட்டை புரிஞ்சுக்கணும்னு ஷின் சொல்றாங்க. அவங்க மனச மூணு பகுதியா பிரிக்கிறாங்க. இதுதான் அவங்க போதனைகளோட அடித்தளமே. முதல் பகுதி ஆழ்மனம், அதாவது சப்கான்ஷியஸ். இது வந்து திசையறியாத ஒரு சக்தி, நீராவி இல்லைன்னா கரண்ட் மாதிரி.
ஓகே.
அது என்ன செய்யும்படி நாம சொல்றோமோ அதை அப்படியே செய்யும். நல்லது கெட்டதுன்னு பார்க்காது. நீங்க எதை ஆழமா உணர்றீங்களோ இல்ல தெளிவா கற்பனை பண்றீங்களோ அதை நிறைவேத்தும்.
அப்போ இது ஒரு சக்தி வாய்ந்த ஆனா அறிவில்லாத வேலைக்கார மாதிரின்னு சொல்லலாமா?
அருமையான உவமை அதுதான். இப்போ ரெண்டாவது பகுதிக்கு வருவோம். புலன் மனம், கான்ஷியஸ் மைண்ட். இதுதான் நாம யோசிக்கிற மனித மனம். இது வாழ்க்கையை வெளிப்படையா பாக்குது. மரணம், நோய், வறுமை, தோல்வின்னு எல்லாத்தையும் நம்புது. இந்த புலன் மனம்தான் அந்த அறிவில்லாத வேலைக்காரனுக்கு தப்பு துப்பான கட்டளைகளை கொடுக்குது.
சரி, அப்போ மூணாவது மனம் என்ன? அதுதான் இதுக்கு தீர்வா?
ஆமா, மூணாவது உயர்மனம், சூப்பர் கான்ஷியஸ். இது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்கிற தெய்வ மனம்னு சொல்றாங்க. உங்களுக்கான சரியான வாழ்க்கை இல்லனா தெய்வீக திட்டம்னு சொல்ற அந்த டிவைன் டிசைன் இங்கே தான் இருக்கு.
ஓ.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தெய்வீக திட்டம் இருக்குன்னு ஷின் சொல்றாங்க. நீங்க செய்ய வேண்டிய ஒரு வேலை இருக்கு, அதை வேற யாரும் செய்ய முடியாது. அதோட சரியான படம் இந்த உயர் மனசுல இருக்கு. நம்ம நோக்கம் இந்த புலன் மனசோட குறுக்கீடுகளை தவிர்த்து உயர் மனசோட வழிகாட்டுதலை ஆழ் மனசுல பதிய வைக்கிறது தான்.
இத விளக்க உங்ககிட்ட ஒரு கதை இருக்குன்னு நினைக்கிறேன். சின்ன வயசுல விளையாடின ஒரு விளையாட்டு ஒரு பொண்ணோட வாழ்க்கையே மாத்தினதா?
ஆமாம், ஆழ்மனசோட சக்தியை விளக்க ஷின் சொல்ற ஒரு மறக்க முடியாத கதை அது. ஒரு பொண்ணு சின்ன வயசுல விதவ மாதிரி வேஷம் போட்டு விளையாடுறத வழக்கமா வச்சிருந்தாங்க. கருப்பு ட்ரெஸ் போட்டு முக்காடு போட்டு சோகமா இருக்கிற மாதிரி நடிப்பாங்க.
ம்.
வளர்ந்த பிறகு அவங்க ரொம்ப விரும்பின ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா கொஞ்ச வருஷத்திலேயே கணவரை இழந்து பல வருஷம் விதவையா வாழ்ந்தாங்க.
ஐயோ!
சின்ன வயசுல விளையாட்டா செஞ்ச ஒரு விஷயம் ஒரு படமா அவங்க ஆழ்மனசுல பதிஞ்சு அது நிஜமாயிடுச்சு. ஆழ்மனசுக்கு நகைச்சுவை உணர்வு கிடையாதுங்கிறதுக்கு இது ஒரு பவர்ஃபுல்லான உதாரணம்.
அந்த பொண்ணோட ஆழ் மனசுல பதிஞ்ச ஒரு கற்பனை நிஜமாகி இருக்கு. இது மனசோட சக்திய காட்டுது. அப்போ நாம சும்மா பேசுற வார்த்தைகளுக்கும் இதே மாதிரி சக்தி இருக்கா? ஷின்னோட இன்னொரு முக்கியமான புத்தகத்தோட தலைப்பே இதுதான் சொல்லுது, இல்லையா?
கரெக்ட். உங்கள் வார்த்தையே உங்கள் மந்திரக்கோல், அதாவது your word is your wand தான் அந்த புத்தகத்தோட தலைப்பு. தேவையில்லாத சும்மா பேசுற வார்த்தைகள் கூட பெரிய அழிவை கொண்டு வரும்னு சொல்றாங்க. வார்த்தைகளுக்கு ஒருவித அதிர்வு சக்தி, அதாவது வைப்ரேஷனல் பவர் இருக்கு. நீங்க எதை உச்சரிக்கிறீங்களோ அதை நீங்க ஈர்க்க ஆரம்பிக்கிறீங்க.
இது நாம தினமும் பேசுற வார்த்தைகளுக்கும் பொருந்துமா? எனக்கு தலைவலியே போகாது, இல்லனா நான் எப்போதுமே லேட்டு தான் அப்படிங்கிற மாதிரி.
நிச்சயமா. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாங்க. ஒரு பெண் அவங்க வீட்ல இருந்த நிறைய பொருட்களால சோர்வடைஞ்சு, நான் இந்த பொருட்களால சலிச்சு போயிட்டேன், ஒரு பெட்டில வாழ விரும்புறேன்னு அழுத்திக்கிட்டு அடிக்கடி சொன்னாங்களாம். சில வருஷத்துக்கு பிறகு அவங்களோட பொருளாதாரம் ரொம்ப மோசமாகி வறுமையில ஒரு சின்ன அறையில வாழ நேர்ந்தது. அவங்களுக்கே தெரியாம தன்னை ஒரு பெட்டிக்குள்ள பேசிக்கிட்டாங்க.
இது நிஜமாவே கவனிக்க வேண்டிய விஷயம். நாம சோர்வா இருக்கும்போது கவனக்குறைவா பேசுற வார்த்தைகள் நமக்கே வினையா முடியுங்கிறது ஒரு பெரிய பாடம். சரி, இதுக்கு என்னதான் தீர்வு? நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் அளந்து பேசணுமா?
அளந்து பேசணும் என்பதை விட சச்சேதனமா பேசணும். இதுக்கு நல்ல தீர்வுகளையும் அவங்க சொல்றாங்க. அதை தான் உறுதிமொழிகள், அஃபர்மேஷன்ஸ். அதாவது உங்க தேவைகளை நிறைவேத்துற மாதிரி வார்த்தைகளை கவனமா தேர்ந்தெடுத்து அதை திரும்ப திரும்ப சொல்றது.
இதுக்கும் ஒரு கதை இருக்கு. வெறும் எட்டு டாலரோட அவங்க கிட்ட வந்த ஒரு பொண்ணோட கதை.
ஆமா, அந்த பெண் ரொம்ப சோர்வாவும் மனசுடைஞ்சு இருந்தாங்க. ஷின் அவங்க கிட்ட எல்லையற்ற ஆவி, இவளுக்கு பெரும் வளத்துக்கான வழியை திற, இவள் தெய்வீக உரிமையால் தனக்கு சொந்தமான எல்லாவற்றுக்கும் ஒரு தவிர்க்க முடியாத காந்தம் அப்படிங்கிற உறுதிமொழியை கொடுத்து திரும்ப திரும்ப சொல்ல சொன்னாங்க. அதோட உள்ளுணர்வின்படி செயல்படவும் சொன்னாங்க.
இங்கதான் எனக்கு ஒரு சந்தேகம் வருது. இது கேட்க ஒரு மேஜிக் மாதிரி இருக்கு. ஆனா அது எல்லாருக்கும் நடக்குமா? வெறும் உறுதிமொழிய சொல்றதாலேயே பணம் வந்துடும்னா எல்லாரும் பணக்காரங்க ஆகிருப்பாங்களே. இதுல நாம கவனிக்க தவறுற வேற ஏதாவது விஷயம் இருக்கா?
மிகச்சரியான கேள்வி. இங்கதான் ஷின்னோட போதனைகளோட அடுத்த கட்டத்துக்கு வரோம். வெறும் வார்த்தைகளை சொல்றது மட்டும் போதாது, அதோட செயல்பாட்டு நம்பிக்கை, அதாவது ஆக்டிவ் ஃபெய்த் இருக்கணும்னு சொல்றாங்க.
செயல்பாட்டு நம்பிக்கையா?
ஆமா, நீங்க கேக்குறது வெறும் நம்பிக்கையோட நின்னுடக்கூடாது. அது கிடைச்சிருச்சுங்கிற மாதிரி நீங்க செயல்படணும். அது கிடைக்கிறதுக்கு எந்த அறிகுறியுமே இல்லாதப்பவும் நீங்க அதுக்காக தயாராகணும்.
தயாராகணும்னா எப்படி?
பைபிள்ல இருந்து ஒரு கதையை அவங்க சுட்டு காட்டுறாங்க. மூணு ராஜாக்கள் அவங்க படையோட பாலைவனத்துல தண்ணி இல்லாம தவிச்சப்போ தீர்க்கதரிசி எலிசா அவங்க கிட்ட சொன்னாராம், கர்த்தர் சொல்றார், நீங்க காத்தையும் பார்க்க மாட்டீங்க, மழையையும் பார்க்க மாட்டீங்க, ஆனாலும் இந்த பள்ளத்தாக்கு வாய்க்கால்களால் நிரப்பப்படணும் அப்படின்னு. அவங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், வாய்க்கால்களை வெட்டணும்.
ஓ
அதாவது மழை வருங்கிற நம்பிக்கையில அதுக்கான தயாரிப்பு வேலைகளை செய்யணும். அதுதான் செயல்பாட்டு நம்பிக்கை.
ஓ ஓகே, இப்ப புரியுது. அந்த எட்டு டாலர் பெண் விஷயத்திலயும் இது நடந்ததா?
நடந்தது. அவங்களோட உள்ளுணர்வு அவங்கள அவங்களோட சொந்த ஊருக்கு திரும்ப சொல்லுச்சு. அவங்களோட பகுத்தறிவு என்ன சொல்லியிருக்கோம், அங்க உனக்கு என்ன வாய்ப்பு இருக்குன்னு கேட்டிருக்கோம். ஆனாலும் அவங்க அந்த உள்ளுணர்வை பின்பற்றி போனாங்க. அங்க அவங்க குடும்பத்தோட பழைய நண்பர் ஒருத்தரை சந்திச்சாங்க. அவர் மூலமா அதிசயமான முறையில பல்லாயிரம் டாலர்களை பெற்றாங்க. உள்ளுணர்வை பின்பற்றினது தான் அவங்க வெட்டின கால்வாய்.
நியூயார்க்ல வீடு தேடின ஒரு பெண்ணோட கதையும் இதுக்கு நல்ல உதாரணம்.
ஆமா, அந்த காலத்துல நியூயார்க்ல வீடு கிடைக்கிறது குதிரை கொம்பு. ஆனா ஒரு பெண் தனக்கு நிச்சயம் ஒரு அபார்ட்மெண்ட் கிடைக்கும்னு நம்பினாங்க. தன் நம்பிக்கையை காட்ட அவங்க புதுசா போர்வைகள், தலையணிகள் எல்லாம் வாங்க ஆரம்பிச்சாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், உனக்கு வீடே கிடைக்கல, அதுக்குள்ள இதெல்லாம் தேவையா, இது முட்டாள்தனம்னு சொன்னாங்க.
ம்.
ம்.
அதுக்கு அவங்க போர்வைகளை வாங்குறது மூலமா நான் என் வாய்க்கால்களை வெட்டுறேன்னு சொன்னாங்க. இருநூறு பேர் அப்ளை பண்ணியிருந்த அந்த வீடு அற்புதமா அவங்களுக்கு கிடைச்சது. அந்த போர்வைகள் அவங்களோட செயல்பாட்டு நம்பிக்கையை காட்டுச்சு.
ஆஹா, எண்ணம், சொல், செயல்பாடு மூணு ஒன்னா இணையணும். இப்போ அடுத்த விதிக்கு வருவோம். எதிர்ப்பு காட்டாமை விதி, the law of non resistance. இது கேட்கவே கொஞ்சம் குழப்பமா இருக்கே. ஒரு பிரச்சனையை எதிர்க்காம இருந்தா அதை நம்மள ஆக்கிரமிச்சிடாதா? இது ஒரு மாதிரி தப்பிச்சு ஓடுற மாதிரி இல்லையா?
இது ஒரு பொதுவான சந்தேகம். ஷின் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எதை எதிர்க்கிறீங்களோ அது நிலைத்திருக்கும். ஒரு சூழ்நிலையை நீங்க வெறுப்போடையோ பயத்தோடையோ எதிர்க்கும் போது நீங்க அதுக்கு இன்னும் அதிக சக்தியை கொடுக்கறீங்க. அது உங்க கூடவே ஒரு பிசாசு மாதிரி தங்கிடும். ஆனா அந்த சூழ்நிலையை எதிர்க்காம, இந்த சூழ்நிலையிலையும் ஒரு நல்லது இருக்கு, இதுவும் கடந்து போகும்னு அதை ஏத்துக்கிட்டீங்கன்னா அது தானா அதோட சக்தியை இழந்து விலகிடும்னு சொல்றாங்க.
இதோட அர்த்தம் நாம அநியாயத்தை எதிர்த்து போராடக்கூடாதுன்றதா? இது ஒரு விதத்துல நம்மள பலவீனமான உலா மாத்திடாதா?
இல்ல, இது செயலற்று இருக்கிறத பத்தி இல்ல. இது மனசளவுல எதிர்ப்ப கைவிடுறத பத்தினது. பயம், கோபம், வெறுப்பு மாதிரி எதிர்மறை உணர்ச்சிகளால ஒரு பிரச்சனையை அணுகும்போது அந்த பிரச்சனைய நாமே பெருசாக்குறோம்.
சரி.
ஆனா அமைதியான நம்பிக்கையான மனநிலையோட அதை அணுகும்போது தீர்வு சுலபமா கிடைக்கும். எதிர்ப்பு காட்டாமை விதிய ஞானத்தோட பயன்படுத்தும் போது யாரும் உங்களை மிதிச்சிட்டு போக முடியாது அப்படின்னு ஷின் சொல்றாங்க.
இத விளக்க ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. ஏணிக்கடியில நடக்க பயந்த ஒரு பெண்ண பத்தின கதை.
ஆமா, ஒரு பெண்ணுக்கு ஏணிக்கு கீழே நடக்க பயம். அது ஒரு மூட நம்பிக்கை. ஒரு நாள் அவங்க பேங்க்ல அவங்களோட லாக்கரை பார்க்க போனப்போ அவங்க போற வழிய மறிச்சு ஒரு ஏணி இருந்திருக்கு. அதை கடக்காம லாக்கரை பார்க்க முடியாது. அவங்க பயத்துல திரும்பி வந்துட்டாங்க.
ம்.
ஆனா ஷின்னோட வார்த்தைகள் அவங்க காதுல ஒலிச்சிருக்கு. பயத்தை எதிர்கொள். அவங்க தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு மறுபடியும் பேங்க்குக்கு போனாங்க. ஆனா அங்க ஏணி இல்ல, அது மாயமா மறைஞ்சிடுச்சு.
இதுல இருந்து என்ன புரியுது?
பயம்தான் அந்த ஏணிய உங்க வழியில இழுத்துட்டு வந்தது. பயமின்மை அதை நீக்கிடுச்சு. ஒரு சூழ்நிலையை நீங்க பயமில்லாம எதிர்கொள்ளும் போது எதிர்கொள்ளாங்க எந்த சூழ்நிலையும் இருக்காது. அது அதோட சொந்த பாரத்திலேயே சரிஞ்சிடும். இதுதான் எதிர்ப்பு காட்டாமையோட சக்தி.
இந்த எதிர்ப்பு உணர்ச்சி பெரும்பாலும் மன்னிக்க முடியாத குணத்துல இருந்து வருதுன்னு நினைக்கிறேன். ஷின் இத பத்தி என்ன சொல்றாங்க?
ஷின்னோட பார்வையில மன்னிக்காத குணம் பல நோய்களுக்கு மூல காரணம். அன்பு விதியை மீறுறதால தான் எல்லா நோய்களும் சந்தோஷம் இல்லாத நிலையும் ஏற்படுது. ஒரு தடவை உங்க கிளாஸ்ல யார்கிட்டயாவது உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கறதுல அர்த்தம் இல்ல, உங்களுக்கு யார் பிரச்சனைன்னு கேட்கலாம்னு சொன்னாங்களாம்.
ஓ, அப்படியா?
மாமா, அதாவது நீங்க யார மன்னிக்காம இருக்கீங்களோ அதுதான் உங்க பிரச்சனையா நோயாவோ வறுமையாவோ வெளியில தெரியுது.
அப்போ ஷின்னோட கருத்துப்படி உடம்புல வர்ற நோய்களுக்கு கூட ஆன்மீக ரீதியான இல்ல உணர்ச்சி ரீதியான காரணங்கள் இருக்க முடியுமா?
உறுதியா. அதுக்கு ஒரு நடிகையோட கதையை அவங்க விவரிக்கிறாங்க. அந்த நடிகைக்கு குணப்படுத்த முடியாத தோல் நோய் இருந்திருக்கு. ஒரு நாடகத்துல அவங்களுக்கு கிடைச்ச வெற்றிக்காக பொறாமப்பட்ட சக நடிகர் ஒருத்தர் சதி பண்ணி அவங்கள வேலையை விட்டு நீக்க வச்சிட்டாரு.
ஐயோ பாவம்.
அந்த நடிகை அந்த மனிதர் மேல பயங்கர வெறுப்பையும் கோபத்தையும் வளர்த்துக்கிட்டாங்க.
பல வருஷமா அந்த வெறுப்பு அவங்களுக்குள்ள எரிஞ்சுக்கிட்டே இருந்திருக்கு.
அப்புறம் எப்படி குணமாவுனாங்க?
ஒரு கட்டத்துல இந்த வெறுப்பு தன்னைத்தானே அழிக்குதுன்னு அவங்க உணர்ந்தாங்க. ஷின்னோட போதனைகளை கேட்ட பிறகு அந்த மனிதரை மன்னிக்க முடிவு பண்ணாங்க. அவங்க பிரார்த்தனை செஞ்சாங்க. கடவுளே, நான் அந்த மனிதரை வெறுக்க அனுமதிக்காதே, அவனுக்கு அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடு. மூணு நாத்திரி அவங்க அமைதியா இருந்து அந்த மனிதர் கூடயும் உலகத்து கூடயும் சமாதானமா இருக்கிறத உணர்ந்தாங்க. மூணாவது நாள் காலையில அவங்களோட தோல் நோய் முழுசா குணமாகி இருந்தது.
ஆச்சரியமா இருக்கே!
ஆழ்மனசுல இருந்த வெறுப்பு கரைஞ்சதும் அதோட வெளிப்பாடா இருந்த நோயும் மறைஞ்சிருச்சு.
ஆஹா! ஃப்ளாரன்ஸ் கோவல் ஷின்னோட போதனைகளை தொகுத்து பார்த்தா வாழ்க்கைங்கிறது விதிகள் கொண்ட ஒரு விளையாட்டு. நாம தோற்கிறதுக்கு காரணம் அந்த விதிகளை மீறுறது தான்.
ஆமா, விதிகளை புரிஞ்சுக்கிட்டு உங்க கற்பனைய சரியா பழக்கப்படுத்தி, உங்க வார்த்தைகளை ஒரு மந்திரக்கோல் மாதிரி பயன்படுத்தி, செயல்பாட்டு நம்பிக்கையோட உங்க கால்வாய்களை வெட்டி, எதையும் எதிர்க்காம எல்லாரையும் மன்னிச்சா உங்களுக்கு தேவையான ஆரோக்கியம், செல்வம், அன்பு, அப்புறம் சரியான சுய வெளிப்பாடு எல்லாத்தையும் உருவாக்க முடியும்.
சுருக்கமா சொன்னா, நீங்க சூழ்நிலைகளோட கைதி இல்ல, உங்க விழிப்புணர்வின் மூலமா உங்க அனுபவத்தை உருவாக்குற படைப்பாளி நீங்க. இதுதான் அவங்களோட செய்தி. உங்க கையில இருக்கிற கருவிகள் உங்க கற்பனையும் வார்த்தைகளும் தான். நீங்க பயத்தை விட்டுட்டு நம்பிக்கையை தேர்ந்தெடுக்கும் போது, எதிர்ப்பை கைவிட்டு அன்பை தழுவும் போது நீங்க இந்த விளையாட்டை ஜெயிக்கிறீங்க.
ரொம்ப சரியா சொன்னீங்க.
ஷின் இப்படி எழுதுறாங்க, ஒரு மனிதன் தன்னை என்னவாக பார்க்கிறானோ அதை மட்டுமே அவனால் பெற முடியும். இது உண்மையா இருந்தா இந்த நிமிஷத்துல உங்க மனப்பார்வையின் எல்லை என்னவா இருக்கு? அந்த எல்லைய இன்னும் பெருசாக்குறதுக்கு உங்களுக்கு என்ன தேவைன்னு நீங்க சிந்தி.